Madhampatty Rangaraj தன்னை ஏமாத்திட்டதா ஜாய் கிறிசல்டா சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருந்தாங்க. இத பத்தி மாதம்பட்டி ரங்கராஜ் இடத்துல கேட்ட பொழுது, இது என்னுடைய பர்சனல் விஷயம், என்னுடைய பர்சனல் விஷயங்களை பத்தி பிரஸ்க்கு சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, அப்படி சொல்லணும்னு அவசியம் வந்தா அதை நானே சொல்லுவேன்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஜாய் கிறிசல்டாவும் மாதம்பட்டி ரங்கராஜ் கூட எடுத்திருக்க சில போட்டோஸ்களையும் வீடியோக்களையும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவருக்கு எதிராக வெளியிட்டுட்டே தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஃபேமஸான யூடியூப் சேனல்ல இன்டர்வியூவும் கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் என்னுடைய பேர்ல பணம் கூட கடன் வாங்கியிருக்காரு, அது மட்டும் இல்லாம அவருடைய காருக்கு கூட நான் தான் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன்னு ஜாய் கிறிசல்டா ரொம்பவே வேதனையா ஷேர் பண்ணிருந்தாங்க. இந்த நிலையில ரங்கராஜ் தனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி குக் வித் கோமாளில எடுக்கக்கூடிய போட்டோஸ ஷேர் பண்ணிக்கிட்டு ஜாலியா தான் இருந்தாரு. ஆனா ஜாய் கிறிசல்டா தான் இந்த பிரச்சனையை விடவே கூடாது, என்னுடைய வயித்துல இருக்க குழந்தைக்கு அவர் தான் அப்பா, அதனால அவர் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்னு விடாம அவர் மேல குற்றச்சாட்டுக்களை வச்சுட்டே தான் இருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா மாதம்பட்டி ரங்கராஜுடைய முதல் மனைவியான ஸ்ருதி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு கோட்டை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம எல்லாரும் நமக்கு ஏத்த மாதிரியான பாவங்களை பண்ணிட்டு அதை நியாயப்படுத்திட்டு இருப்போம், ஆனா அது ஏன் மத்தவங்க பண்ணா அதை நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸ்ருதி இந்த ஒரு கோட்டா அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணி மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சப்போர்ட் பண்ற விதமா பேசியிருக்காங்க. இந்த ஒரு ஸ்டோரிக்கு பதிலளிக்கிற விதமா நேரா மோத வக்கில்லாத நாய்கள்னு போட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்டோரி தான் இப்போ சமூக வலைத்தளங்களால அதிகமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒருத்தன் குற்ற உணர்ச்சியே இல்லாம அலையிறான், பெருமையா தலையை எழுப்பிக்கிட்டு நடக்கிறான், நீ உன்னைய ஒரு உத்தமம் போல காட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க, உன்னை போல மனிதாபிமானமே இல்லாத ஒருவனை யாரும் பார்த்திருக்க முடியாது, நீ எங்க ஓடினாலும் சரி ஒளிஞ்சாலும் சரி கருவுல இருக்கும் உன் குழந்தையோட சாபம் ஒரு நாளும் உன்னை விட்டு போகாதுன்னு ஜாய் கிறிசல்டா சொல்லிருக்காங்க.